திருவண்ணாமலை மாவட்டத்தில் தச்சூர் விண்ணவனூரில் நாளை மின்தடை. பராமரிப்பு பணி காரணமாக நாளை காலை சனிக்கிழமை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை மின் நிறுத்தம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள தச்சூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நாளை சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை தச்சூர், அரையாளம், மருசூர், வெண்ணமங்கலம், மதுரை, நடுப்பட்டு, தெல்லூர், ராந்தம், பெரிய கொழப்பலூர், நாராயணமங்கலம், நமத்தோடு, அப்பேடு, அவனியாபுரம், மரக்கோணம், கிண்ணனூர், திருமணி, ஆகாரம், புதுப்பட்டு, நாவல்பாக்கம், மேல் சீசமங்கலம், முனுகப்பட்டு, நரியம்பாடி, களம்பூர், கஸ்தாம்பாடி, அணியாலை, சீனிவாசபுரம், முக்குறும்பை, இலுக்குணமம், கன்னிகாபுரம், ஐயம்பேட்டை மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காதென மின்வாரிய செயற்பொறியாளர் ரவி தெரிவித்துள்ளார். இதேபோல் விண்ணவனூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நாளை காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை விண்ணவனூர், பாச்சல், சேரத்தாங்கல், குப்பந்தாங்கல், நரசிங்கநல்லூர், கண்ணக்குறுக்கை, அம்மாபாளையம், பூங்கோட்டை, கொட்டக்குளம், கரியமங்கலம், சொரப்பானந்தல், கஸ்தாம்பாடி, பிஞ்சூர், அரட்டவாடி, உச்சிமலை குப்பம், தொரப்பாடி, முத்தனூர், மேல்முடியனூர், இறையூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காதென மின்வாரிய செயற்பொறியாளர் சங்கரன் தெரிவித்துள்ளார்.